எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி CONSULTATION, அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன புது புது விஷயம் நடக்க காத்துட்ருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. தனுசு ராசி, தனுசு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி கால புருஷனுக்கு பாக்கியஸ்தானமாக வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் மூலம் நான்கு நட்சத்திர பாதங்களையும் பூராடம் நான்கு நட்சத்திர பாதங்களையும் உத்திராடம் முதல் நட்சத்திர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், அதாவது இந்த மாதத்துடைய முதல் பகுதி வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். ஆனால் இரண்டாவது பகுதியிலிருந்து நிறைய மாற்றங்கள், நிறைய நல்ல விஷயம் உங்களோட வாழ்க்கையில் நடக்க காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்போ இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து <clears throat> எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை அதிகமாக நீங்கள் கடைப்பிடிக்கணும். ஏன்னா மாதத்துடைய முதல் பகுதியில் ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாயும் குருவும் சேர்ந்து மறையிறாங்க. அதே மாதிரி ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியனும் மறைந்திருக்கார். ஸோ அப்போ முக்கியமான யோக கிரகங்கள் எல்லாமே இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் தனுசு ராசிக்காரங்களுக்கு மறைந்திருக்காங்க ஆறு எட்டாம் இடங்களில். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பொறுமையை நிதானத்தை நீங்கள் அதிகமாக கடைப்பிடிக்க வேண்டிய அவசியம் உண்டு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த கடன் அது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. குறிப்பாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தை எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த கோச்சார நிலை அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக இல்லை, கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஏன்னா ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய குரு பகவானும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஆறில் தான் போய் மறைஞ்சிருக்கார். அதுவும் ரிஷப வீட்டில். குரு பார்வைக்கு ஓரளவுக்கு வலிமை இருந்தாலும் ஆனால் ஆறாம் இடத்துல போய் ராசிநாதன் மறையும் போது கொஞ்சம் அது பலம் குறைவு அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அப்போது கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட வழியில் கொஞ்சம் பணக்குறைவு ஏற்படுறது, பணம் ஒரு வகையில் வந்தாலும் இன்னொரு வகையில் செலவாயிட்டே இருக்கிறது, அதே மாதிரி வயதிற்கேற்ற மாதிரி ஒரு சில ஆரோக்கிய குறைபாடு கொடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் தனுசு ராசிக்காரங்களை கடந்த சில மாதங்களாக கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகுங்க, பத்தாம் இடத்துல கேது. எப்பவுமே பத்தாம் இடத்துல கேது வந்துட்டாவே அந்த வேலை தொழில் சார்ந்த வகையில் ஒரு சலிப்பை கொடுக்கும், ஒரு விரக்தியை கொடுக்கும். சரிங்களா? என்னடா இது அரைச்சமாவே திரும்ப திரும்ப அரைச்சிட்டு இருக்குமேன்ற ஒரு சலிப்பையும் கொடுக்கும் சில சமயங்களில். ஆனால் குரு பார்வை அங்கே இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த ஆறாம் இடத்துல குரு மறையிறதுல என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது வேலை இல்லாத அல்லது வேலை தேடிட்டு இருக்க இளைய பருவத்துக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும். அப்போ இந்த டைமில் நீங்கள் வந்து முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது சுப செலவுகளும் காத்துட்ருக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் கூட இன்னொரு பக்கம் அந்த செலவுகள் அப்படின்றது கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக அமைந்து முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தோட ஃபேமிலியாக வந்து ஒரு மாதிரி சுற்றுலா மாதிரி போயிட்டு வர முயற்சி பண்ணுறவங்களுக்கு அது சம்மந்தமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கைகூடும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் வந்து வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடிய இளைய பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும். அப்ராட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக உண்டு அப்படின்னே சொல்லலாம் இந்த டைமில். ஏன்னா குருவும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், பன்னெண்டாம் இடம்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் பன்னெண்டாம் இடத்துல கனெக்டாக இருக்கார். ஸோ கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் <clears throat> ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்களை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதிரி இரண்டாவது பகுதியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு செவ்வாய் வந்துடுவாருங்க. ராசியை செவ்வாய் பார்ப்பார். ராசியை செவ்வாய் பார்த்துட்டாவே மனசில் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் கிடைச்சிரும். அப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது நல்ல ஒரு பக்கபலமான ஒரு அமைப்பு தாங்க. நல்ல ஒரு வெற்றியை உண்டு பண்ணி கொடுக்கும். ஆனால் நிலைத்த நீடித்த கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பெறக்கூடிய ஒரு வெற்றியாக அந்த வெற்றி உங்களோட வாழ்க்கையில் இருக்குங்க. ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிட்டுருக்கீங்க, ஒரு விஷயத்தை நோக்கி கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் கைக்கு வரவே இல்லை. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா கைக்கு கட்டினது வாய் கெட்டாமே போயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான தருணங்கள்லாம் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நடந்திருக்கும் கடந்த காலங்களில். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயங்கள் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்கிறது இந்த படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். ஸ்டடீஸில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள்லாம் சரி பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற கவனச்சிதறல்களிலிருந்து வெளியே வருவீங்க. ஸ்டடீஸில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பக்கம் கண்டிப்பாக அந்த கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி நீங்கள் வந்து உங்களோட எய்ம் இதுதான் சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நோக்கி ஓட ஆரம்பிப்பீங்க இனி வரும் காலகட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் கொஞ்சம் ஆர்வத்தை கொடுக்கும். மூன்றாம் இடத்துல சனியும் நாலாம் இடத்துல ராகு இருக்கிறதும் நல்ல ஒரு அமைப்பு தான், அதுவும் குறை கிடையாது. ஏன்னா குரு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சனியை பார்வை செய்வார். குரு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து நெகட்டிவான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல செவ்வாயும் குருவும் மறையும் போது இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். <clears throat> அதெல்லாம் வந்து கொஞ்சம் சிக்கல்கள், வில்லங்கள் அதெல்லாம் ஏற்பட்டது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட வழியில், பிள்ளைகள் சார்ந்த வழியில் சில மனக்கசப்புகள் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனம் தேவை. பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு நாலாம் அதிபதி ஆறில் மறையும் போது என்ன ஆகலாம், கடன் வாங்கி லோன் எடுத்து பேங்க்ல லோன் அப்ளை பண்ணி ஒரு வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறது அல்லது நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சூரியன் வந்துடுவார். ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய். ஒன்பதாம் இடத்துல சூரியன் வந்தாலும் சனியுடைய பார்வை இருக்கிறது கொஞ்சம் சிறப்பில்லாத தன்மை தான். ஆனால் கூட சுக்கிரன் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான்.
ஸோ லாபாதிபதியும் பாக்கியாதிபதியும் ஒன்றாக கூடியிருக்கிறது வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரசு அரசு சார்ந்த வழியில் வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். உங்கள் சுயஜாதகத்தில் அரசு வேலைக்கான அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையான ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கும், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், அரசு வழியில் <clears throat> நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில் சில மனக்கசப்புகள் அவ்வப்போது வந்து போகும். தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள்கிட்டையும் இல்லை தந்தைக்கிட்டையும் உங்களுக்கும் அவருக்கும் பார்த்தீங்கன்னா சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற தன்மை குறைவாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இந்த சூரியனும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பார்த்த சூரியன் கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்களை இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுப்பார் அவ்வப்போது. ஸோ அப்போ அதில் கொஞ்சம் நீங்கள் கவனம் எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து பாக்கியாதிபதி பாக்கியத்தில் போய் உட்காந்துருக்கனால தனுசை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை பிறகு திருமணமான தனுசு ராசி பெண்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் காலதாமதமாயிட்டு இருக்கோ அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியிலிருந்து. வீண் செலவுகள், தேவையற்ற செலவுகள்லாம் கண்டிப்பாக வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். ஆறாம் இடத்தை விட்டு ஏழாம் இடத்துக்கு வர்றது சிறப்பு தான். அப்போது கண்டிப்பாக கையில் வந்து பணம் தங்குங்க இனி வரும் காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி என்ன சொன்ன மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிறவங்க அல்லது வேலை இல்லாத ஏதாவது இளைய பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும் இந்த டைமை. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணால் கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா பத்தில் கேது இருக்கிறதுனால இப்போதைக்கு கிடைச்ச வேலைக்கு சேர்ந்துருங்க. அதன் பிறகு வேணால் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வேணால் நீங்கள் வந்து மாற்றிக்கிறது சிறப்பாக இருக்கும் தனுசை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி என்ன சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டைம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் இருக்கிறதும் ராசிக்கு எட்டில் போய் புதன் மறையிறதுனாலையும் கொஞ்சம் வந்து திருமணம் பண்ணுற மாதிரி இருக்குன்னா அதற்கான பேச்சு வார்த்தைகளை மட்டும் இந்த காலகட்டத்தில் பண்ணுறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்கன்னா வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அடுத்த சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி விடியற்காலை ஐந்து நாற்பது மணி முதல் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி மாலை மூன்று முப்பது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறையும் போது அன்றைய தினம் அமாவாசையாக இருக்கும். சரிங்களா? எப்போவுமே சந்திராஷ்டமம் வந்து எப்போ வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த அமாவாசையில் வரக்கூடிய சந்திராஷ்டமம், அதே மாதிரி தேய்பிறையில் பஞ்சமி திதிக்கு அப்புறம் வரக்கூடிய சந்திராஷ்டமம், அதே மாதிரி இந்த ராகு கேதுக்களோடு சேர்ந்த அல்லது சனியோடு சேர்ந்த சந்திராஷ்டமம் வந்து கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது எட்டாம் இடத்துல சந்திரன் மறையும் போது சூரியனும் அங்கே இருப்பார் உடன். ஸோ அது வந்து அமாவாசை அப்படின்னு சொல்லலாம் அந்த காலகட்டத்தை. ஸோ அப்படி இருக்கின்ற வகையில் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இருக்காது, தெளிவான ஒரு மனநிலை இருக்காது, தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க, வீண் எண்ணங்கள் மனசில் அலைமோதும்.
அப்போது இந்த மாதிரியான காலகட்டங்களில் நல்ல ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். அதே மாதிரி முக்கியமான முடிவு எடுக்க போகிறீங்க, ஒரு சுப நிகழ்ச்சி நடத்த போகிறீங்கன்னா அது இந்த நாட்களில் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.